Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். நம்ம சேனல்ல வந்து புரட்டாசி மாத ராசி பலன்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு வந்து பார்க்க போற ராசி என்னன்னு பாத்தீங்கன்னா mithunam. mithunam ராசிக்கான புரட்டாசி மாத ராசி பலனை பத்தி சொல்லுங்க.
இப்போ மிதுன ராசி அப்படிங்கிறது வந்து புதனுடைய வீடு. அப்போ இந்த மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா புதன் மூணாம் இடத்துல இருக்கார். அப்போ உங்கள் ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கார். பொதுவாகவே மிதுனத்தை பற்றி ஒரு குணம் என்னன்னா, இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றி கொண்டு போகக்கூடிய ஒரு குணம் வந்து இந்த மிதுன ராசிக்கு இருக்கும். அதுவே போதும், அவங்க பொழைச்சிக்குவாங்க மிதுன ராசிக்காரங்க. இப்போ வந்து மூணாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறனால மனசு ரொம்ப தெளிவாக இருக்கும். எந்த முயற்சி எடுத்தாலும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். முடிக்கவே முடியல என்னால், இது வரைக்கும் அந்த முயற்சி நான் செஞ்சுட்டே இருந்தேன், தடைப்பட்டுருச்சு. அது ஒரு எக்ஸாமாக இருக்கலாம், ஒரு வேலைக்காக இருக்கலாம், எந்தவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான எந்த முயற்சியாக இருந்தாலும் இந்த மாதத்தில் நீங்கள் அதுக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா மூணாம் இடம் தான் முயற்சி, மூணாம் இடத்துலையே வெற்றிங்கிறதும் அங்கே தான் இருக்குது. அப்போ நம்ம முயற்சி செஞ்சோன்னா கண்டிப்பாக இந்த மாதம் நல்ல பலன் கிடைக்கும். இப்போ ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட்டு நல்லா வந்துடும். ஏன்னா அரசு சம்மந்தப்பட்டது சூரியன். அப்போ சூரியனுடைய வீட்டில் புதன் இருக்கும்போது அந்த அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சி எடுக்கும்போது அதுக்கான இது கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு கமிஷன் பேஸில் ஒரு தொழில் பண்ணலான் இருக்கேன், தாராளமாக இந்த மாதம் நீங்கள் ஆரம்பிக்கலாம். எல்லாம் சொல்லுவாங்க புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் தப்பு கிடையாது. ஏன்னா உங்கள் ராசிக்கு உங்கள் ராசிநாதன் எப்படி இருக்காரு, அவருக்கு உங்களுக்கு இந்த மாதத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். எல்லாம் பொதுவாக சொல்லுவாங்க ஆவணி மாதம் சிறப்பாக இருக்கும், புரட்டாசி வேண்டாம் அப்படின்னு. அப்படி கிடையாது. உங்களுக்கு அந்த மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா தாராளமாக எதுவாக இருந்தாலும் நம்ம செய்யலாம். சரிங்களா? அப்போ புரட்டாசி மாதத்தில் சூரியனும் உங்களுடைய நாலாம் இடத்துக்கு இருக்கார். அப்போ நீங்கள் இந்த மாதத்தில் இப்போ ஒரு தொழில் தொடங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிலையாக இருக்கும் அந்த தொழில். ஆனால் நாலாம் இடங்கிறது நிலையான தொழில். அப்போ நிலையாக செய்யக்கூடியது எல்லாமே. அப்போ ஒரு வீடு வாங்குகிறோம், ஒரு வாகனம் வாங்குகிறோம், ஒரு தொழில் செய்கிறோம், எதுக்கான முயற்சிகள் இருக்கிற எல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்புறம் ஒரு தகவல் தொடர்பு சார்ந்த ஒரு வேலை செய்கிறோம், ஒரு இடமாற்றம் பண்ணுறோம், ஒரு புதுசாக வந்து ஒரு தொழிலை உருவாக்குறோம், எல்லாத்துக்குமே இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உங்கள் ராசியிலேயே செவ்வாய் இருக்கார். அப்போ வெற்றி கொடுக்கக்கூடிய கிரகம் ஆறாம் அதிபதி. இப்போ ஆறாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் உங்கள் ராசியிலே இருக்கார். அப்போ கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய வேலை வெற்றி அடையும். அதே மாதிரி லாபம் அதன் மூலமாக நமக்கு கிடைக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். இப்போ இந்த மாதத்தில் நீங்கள் எதை வேலை ஆரம்பிச்சீங்கனாலும் அந்த வேலையை செய்யும்போது உங்களுக்கான மகிழ்ச்சி அந்த வேலையில் கண்டிப்பாக. இப்போ ஒரு புதிய ஒரு வேலை மாற்றம், ஒரு இடமாற்றம் வருது, தாராளமாக அந்த இடமாற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு நான் இடமாற்றத்துக்காக நான் ஒரு அப்ளை பண்ணலான் இருக்கேன், எனக்கு தொழிலில் எனக்கு ஒரு வேலைக்கு நான் ஒரு இடத்துக்கு போகணும், நான் மாற்றி போகணும், இந்த மாதம் அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடச்சிரும். அடுத்தது ஒரு வேலை மாற்றம் பண்ணலான் இருக்கேன், எனக்கு இந்த வேலை வந்து கொஞ்சம் சம்பளம் கம்மியாக இருக்குது, நான் இன்னொரு நல்ல வேலைக்கு போகலான் இருக்கேன், தாராளமாக இந்த மாதம் அப்ளை பண்ணிங்கன்னா அடுத்த நல்ல வேலைக்கு போயிடுவீங்க. ஏன்னா செவ்வாய் வந்து நாற்பத்தி எட்டு நாளைக்கு அங்கே இருக்கார். அப்போ இந்த நாற்பத்தி எட்டு நாள் இருக்கும்போது உங்களுக்கு அந்த வெற்றியை கண்டிப்பாக கொடுத்துட்டு போயிடுவார். அப்போ கடன் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கடன் வரும்.
அது ஒரு லாபத்துக்கான கடனாக தான் இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கிறனால நமக்கு கடன் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடச்சிரும். அப்போ அதை வந்து நீங்கள் ஒரு முதலீடாக ஒரு தொழிலாக பண்ணுறதுக்கான கடனாக இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதத்தில் நமக்கு அது கிடச்சிரும். அப்பப்போ உடம்பும் கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் ராசிக்குள்ளேயே இருந்தால் உடல் உஷ்ணம் அதிகமாகும். இப்போ உடல் உஷ்ணம் அதிகமாகும் போது கொஞ்சம் மன உளைச்சலும் அதிகமாக இருக்கும். டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. செவ்வாவே வந்து வேகமான கிரகம். அப்போ உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் நம்ம செய்யக்கூடாது. பொறுமையாக நிதானமாக யோசித்து அதுக்கப்புறம் நம்ம அந்த காரியத்தை செய்யலாம். சரிங்களா? அடுத்தது நாலாம் இடத்துல சூரியன், கேது, சுக்கிரன். அப்போ மூணாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறனால ஏதாவது ஒரு வீட்டை விற்கலான் இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக விற்கலாம். ஒரு இடத்த விற்கலான் இருக்கேன், விரயம் பண்ணலான் இருக்கேன், தாராளமாக விரயம் பண்ணலாம். ஏன்னா இந்த மிதுன ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி இப்போ நீசமாக இருக்கார். இப்போ பன்னெண்டாம் அதிபதி நீசமாக இருக்கும்போது தாராளமாக நம்ம இடத்த விற்றோம்னா நல்ல ஒரு இதுக்கு போகும். இப்போ ரொம்ப நாளாக ஒரு பத்து வருஷமாக என்னால் இந்த இடத்த விற்கவே முடியலனா இந்த மாதம் அதுக்கு ஒன்றும் வேண்டாம், உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய், ஏன்னா அஞ்சாம் இடங்கிறது குலதெய்வம், அந்த பத்திரத்தை கொண்டு போய் குலதெய்வத்திட்ட வச்சு சாமி கும்பிட்டு வந்து அந்த இடத்த விற்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க, கண்டிப்பாக இடம் விற்று போயிடும். அடுத்தது குலதெய்வம், குழந்தை பாக்கியம். கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் நமக்கு அதுக்கெல்லாம் சிரமப்படணும். ஆனாலும் என்னென்னா சுக்கிரன் மாறும்போது அதுக்கான பலனை நமக்கு கொடுத்துருவார். இப்போ குரு பார்க்குறாரு இல்லையா, அப்போ குரு பார்க்கும்போது என்னென்னா சுக்கிரன் நீசமாகவே இருந்தாலுமே குரு பார்வை இருக்கும்போது அந்த நீசத்தன்மையை நமக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் தான் கொடுக்கும். அப்போ நம்ம ஒரு இடமாற்றம், ஒரு விரயம் பண்ணுறது, இது எல்லாமே நம்ம இந்த மாதத்தில் தாராளமாக நம்ம செய்யலாம். சரிங்களா? அடுத்தது என்னென்னா காதல் சார்ந்த விஷயங்களில் ஒரு வருத்தத்தை கொடுக்கும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கும்போது நம்ம தேவையில்லாமல் ஏதாவது ஒரு சின்ன சின்ன மன உளைச்சலில் காதல் சார்ந்த விஷயங்களில் மனசில் ஒரு வலியை கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது நாலாம் இடத்துல கேது இருக்குது. அப்போ நாலாம் இடத்துல கேது இருக்கும்போது வீடு வாங்கலாமா? ஏன்னா வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாலில் கேது இருந்தால் நம்ம சொந்தமாக பாலக்கால் பிடிச்சி வீடு கட்டக்கூடாது, கட்டின வீடு வாங்கிக்கலாம், இடம் வாங்கி போடலாம் தாராளமாக. இந்த மாதத்தில் பாலக்கால் ஊனக்கூடாது. நான் புரட்டாசி மாதம் நான் போய் வீடு கட்டுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணக்கூடாதுங்க, பாலக்கால் போடக்கூடாது. சரிங்களா? கட்டின வீடாக இருந்தால் தாராளமாக நம்ம வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான். குரு பகவான் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு இருக்கார். பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பு தான். ஏன்னா உங்கள் ராசிக்கு அவர் பாதகாதிபதி. இப்போ பாதகாதிபதி பன்னெண்டில் மறையிறது நமக்கு நல்லது. அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்களை கண்டிப்பாக நமக்கு கொடுக்கும். ஏன்னா குரு எட்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ எட்டாம் இடங்கிறது மாங்கல்யஸ்தானம். அப்போ பாதகாதிபதியாக இருந்து மறைஞ்சு பார்க்கறனால இது வரைக்கும் திருமணம் ஆகலை அப்படின்னாலும் இந்த வருஷத்தில் கண்டிப்பாக நமக்கு திருமணத்துக்கான பாக்கியத்தை குரு பகவான் கொடுத்துருவார். அடுத்தது அவரே பத்து குடையவராகவும் இருக்கார். அப்போ பத்தாம் இடங்கிறது நமக்கு தொழில். அப்போ தொழிலை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், அதுக்கான டைமு இந்த காலகட்டம் நமக்கு நல்லா இருக்குது. அப்போ தொழிலை நம்ம அதிகப்படுத்துறது, ஒரு விரிவுபடுத்துறது, ஒரு ப்ரமோஷன் நம்ம முயற்சி பண்ணுறது, இது எல்லாமே நம்ம தாராளமாக இந்த காலகட்டத்தில் நம்ம செய்யலாம். அடுத்தது சனி பகவான். சனி பகவான் பார்த்திங்கன்னா இப்போ வக்ர நிலையில் இருக்கார்.
அப்போ எட்டு ஒன்பதாம் அதிபதி வக்கர நிலையில் இருக்கும்போது என்னென்னா கொஞ்சம் அப்பாவுக்கு உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் தொந்தரவு கொடுக்கும். அப்பாவுக்கும் மகனுக்கும் அல்லது அப்பாவுக்கும் மகளுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள். இந்த மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் இப்போ அப்பா எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கார், அப்பா எப்போ பார்த்தாலும் எதையோ ஒன்று சொல்லிகிட்டே இருக்கார் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு மன உளைச்சலை. ஏன்னா அவர் நல்லது தான் சொல்லுவார். சனினாலே எப்போவுமே நேர்மையான கிரகம், நல்ல கிரகம் தான். அவர் நல்லது தான் சொல்லுவார். ஆனால் நம்மளால் என்ன பண்ண முடியாதுங்க, ஏற்றுக்க முடியாது. அப்போ ஏற்றுக்க முடியாதனால நமக்கும் அவருக்கு என்னென்னா ஒரு கருத்து வேறுபாடு நமக்கு அந்த இடத்துல கொடுக்கும். அதே மாதிரி இப்போ கொஞ்சம் அப்பாவுக்கு ஏதாவது உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்லையும் நமக்கு தொந்தரவை நமக்கு கொடுக்குற மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதனால் ஏதாவது அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். அப்போ ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஆட்சி இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய முன்னோர்களுடைய வழிபாடு பண்ணும்போது நமக்கு அவங்களுடைய ஆசீர்வாதம், நமக்கு அவங்களுடைய அனுகிரகம் இதெல்லாமே ஈஸியாக நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? இப்போ பொதுவாக இதெல்லாம் வந்து நம்ம மிதுன ராசிக்கு பார்த்தோம். இதெல்லாம் வந்து நமக்கு பொதுவான பலன்கள் தான். அவங்க ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்தது அப்படின்னா இதில் சொன்ன பலன்கள் எல்லாமே அவங்களுக்கு நடக்கும். அவங்களுக்கு கொஞ்சம் தசாபுத்திகள் சரியில்லை அப்படின்னா இந்த கோச்சார பலன்கள் ஐம்பது சதவீதம் எடுத்து கொடுக்கும். சரிங்களா? இதனால தான் நம்ம சொல்லுவோம் என்னென்னா நம்ம ஜாதகத்தை பா பார்த்துக்கணும். கோச்சாரத்தை மட்டும் நம்ம எடுத்து நம்ம பலன் சொல்கிறது அவ்வளோ சிறப்பாக இருக்காது. நம்ம ஜாதக ரீதியாக சொல்லக்கூடிய பலன்கள் தான் அதோடு நம்ம மேட்ச் பண்ணும்போது நமக்கு நல்லா சிறப்பம்சமாக இருக்கும். இப்போ மிதுன ராசிக்காரங்க இந்த மாதத்தில் வந்து நம்ம கொஞ்சம் என்ன கவனமாக இருக்கணும்னா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். டென்ஷன் ஆகக்கூடாது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி நீங்கள் எதை செஞ்சாலுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த மாதம். சரிங்களா?
இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல்ல இன்னொரு ராசி பத்தி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.